தான் தேர்ந்தெடுப்பான். கல்யாணத்திலேயே அந்த ஆசையை தீர்த்துக்கிறதுக்கு வழியை காட்டி விட்டோம்னு சொன்னா விபச்சாரத்தை அவன் நாட மாட்டான். அதுக்கு மேலே நாடுறவன் இருப்பான், அவன் மனுஷன் கேட்க வேண்டியதில்லை. ஒழுங்கான உள்ள ஒரு மனுஷனா இருந்தான்னு சொன்னா ஒழுங்கான ஒரு வழிமுறையை காட்டிட்டா அவன் தப்பான வழிக்கு போக மாட்டான். இவனுக்கு ஒழுங்கான வழி யாரு காட்டினா? இந்த சமுதாயத்தினுடைய தலைவர்கள் இருந்தாங்களா, அவங்க காட்டினாங்களா? உங்களை எல்லாம் கொண்டு போய் சமுதாயத்தை பாதிக்கும் பொழுதெல்லாம் ரோட்ல இறங்கி சிறைச்சாலைக்கு போக சொன்னாங்களா? ஊர்வலம் நடத்தினாங்களா? உண்ணாவிரதம் இருந்தாங்களா? மறியல் பண்ணாங்களா? சட்ட ரீதியா நீதிமன்றத்தில் சந்திச்சாங்களா? இப்படி காவல்துறையினர்கள் அக்கிரமம் செஞ்சாங்கன்னு சொன்னா லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அவர்களுக்கு எதிராக சட்டத்தின் முன்னால் நிறுத்தி பெரிய IAS IPS காத்துல பறக்கிறான். நீதிமன்றத்தை நிறுத்தி உள்ள கொண்டு வைக்க முடியும். அந்த மாதிரியாக இன்னென்ன அதிகாரிகள் எங்களை விசாரணை கூட்டிட்டு போய் சித்திரவதை பண்ணா அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட தைரியம் இருக்கா இந்த சமுதாயத்தை? நான் கேட்கிறேன். உன்னை ஒரு அதிகாரி விசாரணைக்கு அழைச்சிட்டு போய் அவன் சிபிஐயா இருக்கட்டும் சிபிசிஐடியா இருக்கட்டும், அவனுக்கு இந்த அதிகாரத்தை எவன் கொடுத்ததுன்னு கேட்கிறேன். அரசியல் சாசனத்தில் இருக்க அறிக்கை சொல்லி சித்திரவதை சொல்லி இருக்குதா? 24 மணி நேரத்தில் வச்சுக்கிறதுக்கு அனுமதி இருக்குதா? என்னை அப்படி செஞ்சான்னு சொல்றதுக்கு தைரியம் உள்ளவன் எவனா வர்றானா? அதுக்கு பயப்படுறான். என்ன இந்த மாதிரி இத்தனை தேதி அழைச்சிக்கிட்டு போனா, இன்னென்ன மாதிரி சித்திரவதை பண்ணா, பண்ணிட்டு இந்த மாதிரி இத்தனை காயங்கள் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு சட்டப்படி என்ன செய்யணுமோ மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் வாங்கிட்டு நீதிமன்றத்தில் கொண்டு போய் போட்டோம்னு சொன்னா சீட்டை கிழிச்சு வெளியே அனுப்பிடுவானா? அதை செய்யறதுக்கு இந்த சட்டத்துல என்ன வழி இருக்குதோ அதை பயன்படுத்தி கூட செய்யறதுக்கு தயாரா இல்லைங்க. கொண்டு மனு போட்டா இன்னும் கொஞ்சம் சித்திரம் பண்ணிடுவானா அவன்? மனு போட்டா இன்னும் கொஞ்சம் சித்திரம் பண்ணிடுவானா? எப்படி பண்ணுவான் அவன்? அவனத்தை சீட்டு கிழிக்க போறோமே, அவனத்தை வெளியே சட்டை கழட்டி வெளியே அனுப்ப போறோமங்க. நீதிமன்ற உத்தரவோட செய்ய போறோம். பெரிய IAS அதிகாரிய நரசிம்மராவ் கூட காப்பாற்ற முடியல, தேவகவுடா காப்பாற்ற முடியல, உள்ள கொண்டு தள்ளியாச்சு. அதே மாதிரி சட்டத்தின் முன்னாடி வந்து பாஸ்கரன் ஜெயலலிதாவை காப்பாற்ற முடியுதா? ராமா வேண்டா போட முடியும், ஜெயிலுக்கு பதில் ஆஸ்பத்திரியில வச்சுட்டு இருக்க முடியுமே தவிர அதுல இருந்து வெளியே தள்ள வெளியே கொண்டு வர முடியுதா? அந்த மாதிரியான ஒரு சட்டம் நமக்கு இருக்கு இந்த நாட்டுல. அதை பயன்படுத்த கூட அறிவற்ற சமுதாயமாக, அதை பயன்படுத்த கூட துணிவற்ற சமுதாயமா இருக்கு. இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த பாதிப்புகளை உரிய இடத்துக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையா, எங்கள்கிட்ட கொண்டு வாங்க, நாங்க சாட்சி சொல்ல தயார், நாங்க அந்த வழக்குல வந்து ரெண்டு முன்னின்று நடத்த தயார் அப்படின்னு மாத்திரம் சொல்லுங்க. யார் யாரெல்லாம் அந்த அக்கிரமம் பண்றானோ அவனையெல்லாம் வீட்டுக்கு அனுப்புவோம். எவனெல்லாம் வீட்டுல நுழைஞ்சு இஸ்லாமிய சமுதாயத்தவர்களை சித்திரவதை பண்ணானோ அவனெல்லாம் லிஸ்ட் எடுங்க, துணிச்சலா வந்து சொல்லுங்க. ஒன்னும் உங்களை ஒருத்தன் செஞ்சிட முடியாது. அப்ப இந்த மாதிரியான தைரியம் கூட இல்லை இந்த சமுதாயத்துக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு அஞ்சா சமுதாயத்தை உருவாக்குனாங்க. வழக்கு தொடர்றதுக்கு தைரியம் இல்ல, ரோட்ல உட்கார்றதுக்கு தைரியம் இல்ல. இதே நேரத்தில் எதுக்கெல்லாம் இவனுக்கு தைரியம் இருக்குது? சிறைக்கு போறதுக்கு பயப்படுறான்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. இந்த சமுதாயத்தில் உள்ளவன் திமுக சிறைக்கு போயிருக்கிறான், இந்த சமுதாயத்தில் உள்ளவன் காங்கிரசுக்காக சிறைக்கு போயிருக்கிறான், இந்த சமுதாயத்தில் உள்ளவன் அண்ணா திமுகவுக்காக சிறைக்கு போயிருக்கிறான், இந்த சமுதாயத்தில் உள்ளவன் ரஜினிகாந்துக்காக சிறைக்கு போறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறான். அப்ப யார் யாருக்கெல்லாம் சிறைக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறான், சிறைக்கு போறதுக்கு அவனுக்கு அச்சம் இல்ல. இந்த சமுதாயத்தின் பேர்ல போனா ஏதாவது ஆயிருமோ, பழி தீர்த்துருவானோ, நம்மளை அழிச்சு போடுவானோ, இல்லாத கேச போட்டு போடுவானோ, குரல் கொடுக்க நாதி இல்லாம போயிருமோ. திமுகவுக்கு போனா கருணாநிதி குரல் கொடுப்பாராம், அதுக்காக திமுகவுக்கு கொண்டு போவான். அண்ணா திமுகவுக்கு போனா அங்க உள்ள எவனாச்சும் குரல் கொடுப்பானா, அதுக்காக நீ போவான். இந்த சமுதாயத்துக்கு வாடான்னு சொன்னா நான் மாட்டேன், இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு பிறகு கூட இந்த மாதிரியான சிறைக்கு போறதுக்கு பயப்படுறான். ஒரு 10 நாள் 15 நாள் இருந்துட்டு வர்றதுக்கு பயப்படுறான். இந்த பயத்தை எல்லாம் நீக்கிறதா இருந்தா என்ன செய்யணும்? உனக்கு குரல் கொடுக்க, போராட, உனக்காக சிறைக்கு செல்வதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஸ்தாபனம், ஒரு அமைப்பு வேணும். அதற்காகத்தான் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்டு மக்கள் அச்சமற்றவர்களாக, அல்லாஹ்வை தவிர எவனுக்கும் பயப்படாதவர்களாக, அல்லாஹ்வுக்கு முன்னால் முழுமையாக சரணடைந்தவர்களாக, சமுதாயத்திற்கு பாதிப்பு என்றால் ஒரு சில தியாகங்களுக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக உருவாக்குறது தான் என்னுடைய லட்சியம். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்காகத்தான் இதை செஞ்சிருக்கிறோம். நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு வாக்குறுதியாக தருகிறேன். சிறைக்கு போறதுங்கிற நிலைமை வந்தா இங்க அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் முதல்ல போய் சிறைக்கு போறவர்களா இருக்குமே தவிர உங்களை அனுப்பி விட்டு வெளியே நிற்கிற ஆளா இருக்க மாட்டோம். சிறை நிறைக்கிற போராட்டம் ஒண்ணு நிச்சயமா அறிவிக்க போறோம். இந்த சிறை கொள்ளாத அளவுக்கு சிறையை நிரப்புவோம். இந்த உனக்கு இடம் இல்லைன்னு சொல்லி கல்யாண மண்டபத்திலையும் தங்க வச்சு அதுல இடம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நாங்க சிறையை நிறைக்கத்தான் போறோம். நியாயமாக சட்டப்பூர்வமாக உலகமே காரி துப்புற அளவுக்கு நாங்க செய்ய போறோம். இந்த நாட்டில் இப்படி நடத்தப்படுறாங்களா, இந்த சமுதாயத்துக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடக்குதா, இந்த சமுதாயத்துக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்குதான்னு சொல்லி இங்க உள்ளவன் மாத்திரம் இல்ல, அகில உலகமும் வந்து காரி துப்பணும், உன்னை கேட்கணும், உனக்கு தொழில் செய்ய வர்றவன் யோசிக்கணும், அடே அங்க போவாதே பிரச்சனையா இருக்குது அப்படிங்கிற நிலையை உண்டாக்குற அளவுக்கு நாங்க சிறை நிரப்புற போராட்டத்தையும் அறிவிக்கத்தான் இருக்கிறோம். சிறை நிரப்புறதுக்கு முன்னாடி சமுதாயத்தை தயார்படுத்தணுமே. சிறை நிரப்பணும் 7 பேர் உட்கார்ந்தா அது ஏதாவது வேலை செய்யுமா? சிறை நிரப்புறதா இருந்தா போக வேண்டிய நம்பர் போகணும். சும்மா 7 பேரும் 10 பேரும் போய் உட்கார்ந்து வேலை இல்லை. இன்றைக்கு அந்த நிலை இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையினால இன்றைக்கு அறிவிச்சா 10,000 பேர் உள்ள போறதுக்கு இந்த நிமிஷம் ரெடியா இருக்கிறாங்க. இந்த 10,000 கூட பத்தாது நாங்க நினைக்கிறோம். சிறை நிரப்புறதுக்கு 10,000 பத்தாது, லட்சக்கணக்கில் 60 லட்சம்.